புரட்சி தலைவர் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் போய் எங்கேயோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லும்போது அவரை போய் பார்க்கணுங்கிறதுக்காகவும் அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எலெக்ஷனுக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நான் போயிட்டு வந்தேன். இங்கிருந்து நான் செலவு பண்ணிட்டு போனேன். நிறைய பேர் என்னென்னா அது ஏதோ கட்சி அனுப்பிச்சது, ஆரம்பி அனுப்பிச்சாருனாங்க. என் கூட நாலு பேர்த்து அஞ்சு பேர் நாங்கள் போனோம். அஞ்சு பேர்த்துக்கு நான் தான் செலவு பண்ணிட்டு நான் போனேன். அவரை பார்க்கணும், முடிஞ்சால் பார்த்துட்டு வருவோம், இல்லை அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நாலஞ்சு நாள் சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு. என்னென்ன election நேரத்தில் ஒரு வேளை வந்து நீ ஏன்டா போகல ஒரு வார்த்தை எனக்காக பேசிடக்கூடாதுன்னு கேட்டேன் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சி ஃபீலிங்கில் தான் நான் இங்கிருந்து அவ்வளோ தூரம் போனேன். அப்புறம் போனேன், சரி போய் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த நேரத்தில் ஜானகி அம்மாவுக்கே இஷ்டம் இல்லை நான் இங்கிருந்து அமெரிக்கா போனது. இங்கிருந்து நான் அமெரிக்கா போகும்போது என்னை பார்க்கவே விட மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஆரம்பிக்கிட்டு இருந்து ஃபோனு அவங்களுக்கு அவர் ஏதோ ஒரு ஃபீலிங்கு. அப்புறம் நான் சொன்னேன், அம்மா நான் திரும்பி போய்வேன். பாக்யராஜ்கிட்ட உடனே பத்திரிக்காரங்க அப்போ எம்ஜிஆரை பார்த்தியா அப்படின்னு. இல்லைங்க நான் பார்க்கலண்ணா. பாக்யராஜ் போயே பார்க்கலன்னா அப்போ எம்ஜிஆர் கன்ஃபார்ம்டாக இல்லைன்னு ஆகி போகும். ஸோ தோக்கிறதுக்கு நான் தான் முக்கியமான காரணம். அதனால் நான் அமெரிக்கா விட்டு அமெரிக்கா விட்டு போகல, அமெரிக்காலே இருந்துட்டு அப்புறம் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்போ போய் ஜனங்கிட்ட வந்து அவங்க நம்பரும் கரெக்டாக சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, இல்லை அவர் உயிரோடு இருக்கார், நான் போய் பார்த்தேன், பால் குடித்தார், என்ன உட்காருன்னு சொன்னார், பேசுறதுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமப்படுறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில இடங்களில் வந்து ஜனங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறதுக்காக வந்து என்னை அறியாமல் அப்போ தான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, பிறந்த என் குழந்தை மேலே சத்தியமாக நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன், ஜனங்களுக்கு நம்பிக்கை வரணும்னு. முடிச்சுட்டு கூட்டத்து விட்டு இலகணும்னு எல்லாம் நிறைய பேர் கை கொடுத்தாங்க. அதில் ஒருத்தன் வந்து, அண்ணே சூப்பர்ண்ணே, ஜனங்களை நம்பிட்டாங்கண்ணே, என் குழந்தை மேலே உயிர்னு சொன்னீங்களே, சத்தியம்னு சொன்னீங்களே, அப்படியே நம்பிட்டாங்கண்ணே எம்ஜிஆர் உயிரோடு இருக்குன்னு. அட பாவி, ஏண்டா நான் என் குழந்தை மேலே சத்தியம் பண்ணது உனக்கு அவ்வளோ அரசியலாக தெரியுதா? என்னடா சொன்ன? இல்லை ஜனங்க நம்பிட்டாங்கண்ணே. அப்போ இவன் எந்த அளவுக்கு மட்டமான ஒரு அரசியல்வாதியாக அவன் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சி பார்க்கும்போது அன்னைக்கே இந்த அரசியல் மேலே எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து தான் கொஞ்சம் ஒதுங்கிட்டேன். ஒதுங்கினதுக்கப்புறம் நிறைய தடவை அதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா வந்தோடனே வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்பா நெருப்பு ரொம்ப பக்கத்தில் போனாலும் சுற்றும், ரொம்ப தூரமாக இருந்தாலும் அந்த கதை கதப்பு இருக்காது, அதனால் நான் இப்படியே இருந்துக்கிறேன் பெட்டர்ப்பா அப்படின்னேன். உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே வேறு, நீங்கள் வாங்க என்ன. வேண்டவே வேண்டாம் விட்டுரு அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும், அங்கே நான் போகும்போது டெய்லி டிவியில் பார்க்குற மாதிரி பார்த்துனுமே இப்படியே கும்பிட்றான். அந்த அம்மா அங்கே இருக்கும்போது இங்கிருந்தே விழுகுறான், ஒருத்தர் சூடம் கொளுத்துறான். இப்போ நான் போய் உள்ளே சேர்ந்துருந்தேன்னு வைங்களேன், இந்த அம்மா உள்ளேருந்து வரும்போது பொத்து பொத்து பொத்துன்னு அத்தனை பேர் உளுந்து நான் ஒருத்தன் மட்டும் பேசாமல் நின்றுருந்தேன்னு வை, எப்படி இருக்கும் அந்த அம்மாவுக்கு? ஏன்னா ஏனைய பாளையக்காரர்கள் எல்லாமே பணிஞ்சிட்டாங்க, நீ ஒருத்தன் மட்டும் இந்த அம்மா கடுப்பாகாது, வேண்டவே வேண்டாம் நான் இப்படி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போகலை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.